உலகெங்கிலும் வாழும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி கடந்த ஆறு தேர்தல்களில் போட்டியிட்ட கரும்பு விவசாய சின்னம் இந்த தேர்தலில் திட்டமிட்டு பறிக்கப்பட்டிருக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. இதில் ஒரு அரசியல் உள்ளடி வேலை நடைபெற்றிருக்கிறது. தேர்தல் ஆணையம் இதில் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் இதில் நமக்கு மற்றொரு கண்கூடாக புரிந்துவிட்ட ஒன்று. ஏனென்றால் அந்த கரும்பு விவசாய சின்னத்தை பெற்ற ஒரு கட்சி அது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தேசிய கட்சியாக, அது இந்திய தேசிய கட்சியாக பதிவு செய்யப்பட்டு கடந்த தேர்தலில் ஒரே ஒரு முறை போட்டியிட்டு எழுபது எழுபத்தி ஓரு வாக்குகள் மட்டுமே பெற்ற ஒரு கட்சி. அது ஒரு லெட்டர் பேட் கட்சி என்று சொல்லலாம். அந்த கட்சிக்கு வந்து பனிரெண்டு மாநிலங்களில் இந்த முறை போட்டியிடப் போவதாகவும் பதினோரு மாநிலங்களுக்கான சின்னமாக கரும்பு விவசாய சின்னம் விண்ணப்பித்த அன்றே அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அவர்கள் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அந்த கேஸ் சிலிண்டர் சின்னம் ஒரு வாரம் கழித்து அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்ட போதே அந்த கேஸ் சிலிண்டர் சின்னமும் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் நமக்கு தெளிவாக ஒன்று தெரிகிறது, கர்நாடகாவில் கேஸ் சிலிண்டர் சின்னம்தான் தனக்கு வேண்டும் என்று அந்த வீரா ரெட்டி முடிவு செய்து கேட்டிருக்கிறார். கர்நாடகாவிற்கு கரும்பு விவசாய சின்னத்தை அவர் விரும்பவில்லை. எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது அவரை பொறுத்தவரையிலும் இது இந்த கரும்பு விவசாய சின்னத்தை கைப்பற்ற வேண்டும் என்பது அவருக்கு கொடுத்த கூடுதல் அசைன்மெண்ட்டாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் உண்மையிலேயே அவர் விவசாயம் மீது பற்றுதல் கொண்டவராக அந்த பாரத பிரஜா ஐக்கியதா கட்சியினுடைய நிறுவன தலைவர் வீராரெட்டி மற்றும் அவருடைய மாநில தலைவர் என்று கூறிக்கொண்டு ஒரே ஒருவர் தமிழ்நாட்டில் வந்து அந்த கட்சி சார்பில் யூடியூப் ஊடகங்களில் பேட்டி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே விவசாயிகள் மீது பற்றுதல் கொண்டவர்களாக இருந்திருந்தால் கர்நாடகாவிற்கும் இவர்கள் கரும்பு விவசாய சின்னத்தை தான் கேட்டு வாங்கியிருக்க வேண்டும், ஆந்திராவிற்கும் கரும்பு விவசாய சின்னத்தை தான் கேட்டு வாங்கியிருக்க வேண்டும். என்னமோ விவசாயிகளுக்காக நான் தா வாழ்நாள் முழுவதும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் போல கதை அளந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரத பிரஜா ஐக்கியதா கட்சிக்காரர்கள் சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எங்களுக்கு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, பத்து தொகுதிகளில் வந்து வெற்றி பெறுவோம் என்றெல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் கதை இழந்து கொண்டு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அவர்களுக்கு விவசாயமோ அல்லது வேளாண்மையோ விவசாய சின்னமோ என்பது அவருடைய இலக்கு அல்ல.
கர்நாடகாவுக்கும் ஆந்திராவிற்கும், அதுவும் குறிப்பாக கர்நாடகாவில் தாம் ஏற்கனவே போட்டியிட்ட கேஸ் சிலிண்டர் சின்னத்தை கேட்டு பெற்றிருக்கக்கூடிய அந்த சின்னமும் ஒரு வாரம் கழித்து தான் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு தருகிறது. ஆனால் இவர் வந்து பட்டியலில் வந்து டிக் பண்ணி கொடுத்த உடனே இவருக்கு வந்து கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பதினோரு மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது வந்து முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட சதி சூழ்ச்சி. இதற்கு இந்த வீராரெட்டி பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது தெரிகிறது. விவசாயி மீது அவர்கள் பற்றுதல் இருந்தால் எல்லா மா மாநிலங்களுக்கும் இவர்கள் கரும்பு விவசாய சின்னத்தை தான் பெற்றிருக்க வேண்டும். எனவே இதிலிருந்தே தேர்தல் ஆணையம் வீராரெட்டி என்கிற அந்த பாரத பிரஜா ஐக்கியதா கட்சியை பயன்படுத்தி கொண்டு தேர்தல் ஆணையத்தையும் வளைத்து யாரோ பின்னிருந்து, அதிலும் குறிப்பாக நமக்கு இப்போ தெளிவாக தெரியக்கூடிய என்ன இருக்குன்னா, இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்ளடி வேலையும் இருக்கிறது, திமுகவினோட உள்ளடி வேலையும் இருக்கிறது, திராவிட இயக்கங்களினோட உள்ளடி வேலையும் இருக்கிறது, இந்த தமிழ்நாட்டில் தெலுங்கு தேசியம் பேசி கொண்டிருக்கக்கூடியவருடைய உள்ளடி வேலையும் இருக்கிறது. ஒரு பெரிய லாபி வேலை செய்துதான் இதை செய்திருக்கிறது என்பதை முதலில் நாம் தமிழர் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை பற்றி அக்கறைப்படக்கூடிய, தமிழ் மொழி பற்றி அக்கறைப்படக்கூடிய, தமிழ் மக்களுடைய கல்வி பற்றி அக்கறை அக்கறை கொள்ளக்கூடிய, அதே போல பெண்களுக்கு சம உரிமை என்கிற அடிப்படையில் நாற்பது தொகுதிகள் என்றால் இருபது தொகுதிகள் பெண்கள், இருபது தொகுதிகள் ஆண்கள் என்கிற அடிப்படையிலும் படித்தவர்களை முன்னிறுத்துகின்ற ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து திமுக வேட்பாளர் பட்டியல் வெளியிடும் போது மு க ஸ்டாலின் இதுவரைக்கும் தமது வேட்பாளருடைய கல்வி பற்றிலாம் அவர் சொன்னதே இல்லை. நேற்று சொல்றார் பொன்முடி பிஏ எம்ஏ பிஎல் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து பின்னாடி இந்த கல்வியெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த திமுகவும் அதிமுகவும் வந்திருக்கிறது என்றால் இதற்கு அடிப்படை காரணம் நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் அவ பலவற்றையும் அப்படியே காப்பி அடித்து தான் தற்பொழுது திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கிறோம். இப்படி அவர்கள் காப்பி அடித்து தான் ஒரு அயலக அமைப்பை ஒன்றை உருவாக்குனாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அயலக அமைப்பினுடைய அந்த பொறுப்பாளர் வந்து ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்திற்கு அந்த நெட்வொர்க்கை பயன்படுத்திட்டாரு பார்க்கிறோம். ஸோ நீங்கள் இவை என்ன அதைத்தான் சொல்ல வரோம். நம்ம திராவிட இயக்கங்களும் இந்திய தேசிய இயக்கங்கள் என்றெல்லாம் இவர்கள் கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் இறுதியில் எங்கே போயிருக்கிறாங்கன்னா, இந்த பணத்தை குறுக்கு வழியில் சம்பாதிப்பது எப்படி, இயற்கை வளத்தை சுரண்டுவது எப்படி, மக்களை ஏமாற்றி வாக்கு வாங்கி தாங்கள் எப்படி பணக்காரர்களாக, கொழுத்த பணக்காரர்களாக ஆவது எப்படி, இதைத்தான் இவர்களால் சிந்திக்க முடியும். ஏனென்றால் இவர்களிடம் அறம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி அறத்தோடு முன்னிலை முன்னின்று போராடுகிறது. லஞ்சலாவண்யமற்ற ஒரு சமூகத்தை படைப்பதற்காக போராடுகிறது. தம்முடைய கூட்டங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு வருபவர்களுக்கு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் பயணச் செலவும் கொடுத்து அழைத்து அவர்கள் வருவதில்லை. ஆட்களை செட்டப் செய்து அழைத்து வருவதில்லை. வரக்கூடியவர்கள் எல்லாமே தாமாக வருகிறார்கள். தேர்தலிலே வாக்களிப்பதற்கு பணமோ லஞ்சமோ கையூட்டோ அல்லது பரிசுகளோ நாம் தமிழர் கட்சி தருவதில்லை. அந்த இளைஞர்கள் எல்லாம் படித்த இளைஞர்களாக முன்னிலைப்படுத்துகிறார்கள்.
உண்மையான தமிழர்களுடைய உணர்வோடு, உண்மையான தமிழர்களுடைய அறத்தோடு அவர்கள் முன்னே முன்னிற்கிறார்கள். போலி திராவிடம், அதே போல இந்த போலி இந்திய தேசிய கட்சிகள் எல்லாம் கடைசியில் எங்க தேர்தல் பத்திரத்துல போய் அவர்கள் முகமூடி கிழிந்து தொங்குகிறது. இப்பொழுது தேர்தல் பத்திரம் என்கிற பெயரில் சூதாடிகள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்கடத்தல்காரர்கள், கொள்ளை வணிகர்கள், இவர்களிடமிருந்தெல்லாம் ஒரு தேர்தலுக்கு பணத்தை பெற்று அதை தேர்தலிலே தண்ணீராக செலவழித்து வாக்குகளை பெற்று மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு யோக்கியமற்ற, நேர்மையற்ற, லஞ்ச லாவண்யத்தில் ஊறி திளைந்திருக்க திளைத்திருக்கக்கூடிய, ஊழலில் ஊறி திளைத்திருக்கக்கூடிய கட்சிகளாக இவை எல்லாமே தற்பொழுது சந்திரமுகியா மாறி வெளியே நிற்குது. இதற்கு நாம் உச்சநீதிமன்றத்திற்கு உண்மையிலேயே, அதிலும் குறிப்பாக சந்திரசூட் அவர்களுக்கு, தலைமை நீதிபதிக்கு நாம் அனைவருமே ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் தலைவணங்கி அவரை நாம் வந்து பாராட்ட வேண்டும். ஏனென்றால் வேறு எந்த ஒரு நீதிபதியாக இருந்தாலும் இதையெல்லாம் இவ்வளவு துணிச்சலாக வெளியே கொண்டு வந்திருக்க முடியாது என்பதை நாம் பார்க்க நாம் வந்து உணர முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு சின்னத்தை எடுத்து போட்டியிடுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, அவர்களுக்கு தயக்கமும் கிடையாது. ஆனால் இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பொதுமக்களுக்கு சொல்வதற்கும், இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீதிமன்றத்தில் கூறி இதற்கு வந்து தீர்வு பெற வேண்டும் என்பதற்காகவும் தான் இவர்கள் சென் டெல்லி உயர்நீதிமன்றத்தை முதல்ல அணுகுனாங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் அது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளில் தலையிடாததை போல, அது ஏதோ உங்களுக்கு லக்கு இல்லைப்பா, நீ வேற ஏதாவது சின்னம் வாங்கிட்டு போங்க என்பதை போல மிக வந்து மேலோட்டமாக இந்த வழக்கை கையாண்டு தள்ளுபடி செய்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்திற்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய அந்த அமர்வுக்கே இந்த வழக்கு சென்றிருக்கிறது. அப்பொழுது வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்திருந்தார். அப்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. இப்படி இப்படி இருபத்தி ஆறாம் தேதிங்கும் போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, ஏனென்றால் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை ஹோலி பண்டிகை இருக்கின்ற காரணத்தினால், அதற்கு அது விடுமுறை நாளாக இருக்கின்ற காரணத்தினால் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு அவர் ஒத்திவைத்திருந்தார். இதற்கிடையில் என்னன்னா திடீர்னு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. இருபதாம் தேதி வேட்பாளர்கள் மனு தாக்கல் நேற்று தொடங்கிவிட்டது. இருபத்தி ஏழாம் தேதி தான் வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் என்கிற அடிப்படையில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு தேர்தல் ஆணையத்திற்கு ஒருவேளை இந்திய அரசினுடைய விடுமுறை தேர்தல் ஆணையத்திற்கும் இருக்குமேயானால் திங்கட்கிழமை விடுமுறை நாளாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மூன்று நாட்களும் விடுமுறை நாட்களாக இருக்கின்ற காரணத்தினால் வியாழன், வெள்ளி, அதற்கு பிறகு செவ்வாய், புதன் என்கிற நான்கு பணி நாட்கள் மட்டும்தான் இடையில் இருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த சூழ்நிலையில வந்து ஒரு அவசர வழக்காக இதை எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதியிடம் கோரிக்கை வைத்த போது, சரி நீங்கள் வந்து எனக்கு மின்னஞ்சல் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் உடனே மின்னஞ்சல் அனுப்பிடுறாங்க. திங்கட்கிழமை மாலையே மின்னஞ்சலை பார்த்துவிட்டு செவ்வாய்க்கிழமை இது பற்றி பேசுவார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் அது பட்டியலில் அந்த வழக்கு வரவில்லை செவ்வாய்க்கிழமையும். சரி, புதன்கிழமையாவது நேற்று வரும் என்று பார்த்தபோது புதன்கிழமையும் நேற்று வரவில்லை. ஒவ்வொரு நாளும் அடுத்த நாள் விசாரிக்கக்கூடிய வழக்குகள் வந்து பட்டியல் முதல் நாள் இரவே எட்டு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து லிஸ்ட் அவுட் ஆயிரும், பட்டியல் ஆயிரும். நேற்று மாலை நாம் டெல்லியில் நமது செய்தியாளர் நண்பர்களிடம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது நேற்று இரவு வரையிலும் இன்றும் அது பட்டியலாகவில்லை. எனவே இன்று வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, நாளை வெள்ளிக்கிழமை, இரண்டு நாட்கள் தான் இருக்கிற இருக்கின்றன. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மூன்று நாட்களுமே டெல்லி உச்சநீதிமன்றம் விடுமுறை நாட்களாக இருக்க போகிறது. அதற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள், புதன்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இன்றும் அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்றால், அல்லது ஒருவேளை தலைமை நீதிபதி இதை விசாரணைக்கு எடுத்து அது வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன போல நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்தல் ஆணையம் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கொடுங்கன்னு ஒரே வரியில் முடிச்சிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையம் அவர்கள் நோட்டீஸ் இஷ்யூ திருப்பி வந்து பதில் சொல்வதற்கு அவர்கள் காலதாமதம் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ தேர்தல் பணியில் ரொம்ப பிஸியாக இருக்கோம், அதனால் எங்களுக்கு வந்து நேரம் வேணும்னு கேட்டால் நீதிமன்றம் கொடுத்துரும். அது ஒரு வாரம் கழித்து கூட அவர்கள் வந்து பதிலளிக்க பதிலளிக்கலாம். அதற்கு பிறகு திரும்ப அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு, இல்லை உங்களுக்கு கரும்பு சின்னம் வந்து இல்லைப்பா உயர் டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே நாங்களும் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு நமக்கு குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிக்கலாக அமைந்துவிடும். அதற்கு பிறகு புதிய சின்னத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் பரப்புரை செய்யணும். இதே வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுதே இந்த சின்னம் என்கிற ஒரு பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒருவேளை இன்றே நீங்கள் வந்து வியாழன் வெள்ளியை விசாரித்து உடனடியாக அவர் தீர்ப்பு ஒன்று மனுவை தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லலாம், அல்லது இந்த உடனடியாக தீர்ப்பு கொடுத்து அவசர வழக்காக விசாரித்து உடனடியாக கரும்பு விவசாய சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கு உடனடியாக தமிழ்நாட்டில் மட்டுமாவது கொடுங்கள் என்று தீர்ப்பு அளிக்கலாம். இது வந்து நீதிபதியினுடைய டிஸ்கிரிஷன், நம்ம யாருமே கற்பனை செய்ய முடியாது, ஊகம் செய்யக்கூடாது, ஊகம் செய்ய முடியாது. அது முழுக்க முழுக்க நீதித்துறையினுடைய நீதிபதியினுடைய அவருடைய உரிமை. அவர் எது அந்த ஆவணங்கள் அடிப்படையில் எது சரியோ எது பிழையோ பார்த்து தான் தீர்ப்பளிப்பாங்க. ஸோ எனவே இப்படி நம்ம வந்து நீதிமன்றத்தை பற்றி நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் பற்றி ஊகங்கள் செய்ய முடியாது. ஆனால் இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாம் வந்து ஒரு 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 சிந்தனையாக நம்ம பார்க்கலாம், அவ்வளோதானே தவிர இப்படி சிந்தனை செய்து கொண்டு ஆப்ஷன்ஸ் வைத்து கொண்டு செய்வதற்கான நேரம் வந்து இது கிடையாது. எனவே இன்று கா இன்று மதியம் வரையிலும் வழக்கு விசாரணைக்கு வருகிறதா என்று பார்த்துவிட்டு, அல்லது பதிவாளரிடம் சென்று, ஐயா இங்கே மாதிரி ஏற்கனவே திங்கட்கிழமையே அனுப்ப சொல்லியிருந்தாங்க, தலைமை நீதிபதிக்கு அனுப்பிச்சிட்டோம், இது வரைக்கும் வரல, எங்களுக்கு வந்து வேட் மூன்று நாட்கள் விடுமுறை வந்துடுது, வேட்புமனு தாக்கல் வந்து புதன்கிழமையோடு முடியுது, அதற்குள் எங்களுக்கு சின்னம் வந்து நாங்கள் இதற்கு பிறகு நாங்கள் போய் தேர்தல் ஆணையத்தில் போய் நாங்கள் ப்ராசஸ் பண்ணணும். எனவே என்ன காரணம்னா, நீங்கள் வழக்கை இங்கே வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்தில் போய் நீங்கள் சின்னம் கேட்க முடியாது, அது ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. எனவே ஒன்று, இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும், அதை வந்து திரும்ப பெற வேண்டும், அல்லது இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட வேண்டும். இதற்கு பிறகுதான் நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கே போய் எனக்கு வந்து வேறு சின்னம் கொடுங்கன்னு கேட்க முடியும். இங்கே உச்சநீதிமன்றத்தில் வழக்கை வைத்துக்கொண்டு எங்களுக்கு சின்னம் பறிக்கப்பட்டது அநீதி, அந்த சின்னத்தை திரும்ப கொடுங்கன்னு கேட்டு ஒரு வழக்கை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்திட்ட போய் நம்ம வந்து வேறு சின்னம் கேட்டால் இந்த வழக்கு என்பது மனு என்பது அது செயலற்றதாக ஆகிவிடும் அப்படிங்கிறதை பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல போய் அந்த வழக்கை கிளியர் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எனவே இப்படிப்பட்ட நடைமுறை சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலைதான் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தில் இருக்கிறது என்பதை கொஞ்சம் பிராக்டிக்கலாக நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே இன்று ஒன்றாக நீதிபதியிடம், தலைமை நீதிபதியிடம் பதிவாளர் மூலமாக இந்த வழக்கு எப்படி எடுத்துக்கொள்ளப்படுமா என்பதை அறிந்து இன்றே எடுத்துக்கொள்ளப்பட்டால் இன்று ஒரு இறுதி நாளாக வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சி தலைமை வந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ வந்து பிராக்டிக்கலாக நடைமுறையில் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இன்னைக்கு இல்லைன்னா அதன் பிறகு வந்து அதை வேறு மாற்று திட்டங்களை நோக்கி செல்ல வேண்டும். உடனடியாக ப நீதித்துறையிடம் உரிய ஆலோசனைகள் பெற்று இந்த வழக்கு தற்பொழுது நிலுவையில் இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி தேர்தலை சந்திப்பது என்கிற அந்த விளக்கத்தை கேட்டு, ஒன்று உடனடியாக அவர்கள் கூறியபடி, அவர்கள் கூறுவது ஒரு வேளை வந்து நீங்கள் வழக்கை நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கொண்டால் தான் நீங்கள் போக முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இவர்கள் வழக்கை திரும்ப பெற்றுக்கொண்டு இவர்கள் வந்து உடனடியாக தேர்தல் ஆணையத்தை அணுகி கிடைக்கின்ற சின்னத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் உடனடியாக தேர்தல் பணிகளை தொடங்க வேண்டும். இல்லை என்றால் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது என்ன ஆகுன்னா, சுயேட்சைகளுக்கு அந்தந்த தொகுதியில் கொடுக்கக்கூடிய சின்னத்தையே கொடுத்துருவாங்க. அவங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு சின்னம் வந்து சுயேட்சைகளுக்கு கொடுப்பாங்க. அப்போது ஒரு தொகுதிக்கு ஒரு சின்னம், இன்னொரு தொகுதிக்கு இன்னொரு சின்னம், இன்னொரு தொகுதிக்கு இன்னொரு சின்னம், நாற்பது தொகுதிகளுக்கு வெவ்வேறு சின்னங்கள் இருந்ததுன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக பின்னடைவாக ஆகிவிடும். எனவே இதை வந்து உடனடியாக மின்னல் வேகத்தில், அதுவும் வந்து சாதாரணமல்ல, மின்னல் வேகத்தில் செயல்பட்டு இன்று முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலையில் வந்து, அதுவும் மதியத்திற்குள் முன் முன்பகலிலேயே இந்த முடிவை எடுத்துவிட வேண்டிய நிலையில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்பது நாம் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் வந்து உள்ளே வந்து வே சட்டத்திட்டங்களை எல்லாம் பார்த்து, என்னென்னால் திறன் வாய்ந்த வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க டெல்லியில், அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை இதுதான். எனவே நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது ஒரு சின்னமாவது உடனடியாக பொது சின்னமாக கிடைக்கப்பெற்று அவர்கள் தேர்தல் பணியை தொடங்க வேண்டும் என்கிற ஆவல் என்கிற ஒரு இலக்கு நமக்கு இருக்கிறது. அதை செய்வதற்கு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் எல்லாம் வல்ல இயற்கையும் நாம் தமிழர் கட்சியோடு துணை நிற்கட்டும் என்கிற வேண்டுதலோடு மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.